அல்லாஹ் அல்ஹம்துலில்லாஹ், எல்லா புகழும் அல்லாஹ். அல்லாஹ் அல்ஹம்துலில்லாஹ், எல்லா புகழும் அல்லாஹ். உனக்கே சொந்தம் ஆகுமே அல்லாஹ், உனக்கே சொந்தம் ஆகுமே, உனக்கே சொந்தம் ஆகுமே அல்லாஹ், உனக்கே சொந்தம் ஆகுமே. யா ரஹ்மானே, யா ரஹீமே, யா.
சாந்தியும் சமாதானமும் இங்கு வருகை தந்திருக்கும் அனைவர்கள் மீதும் உண்டாகட்டுமாக என்று பிரார்த்தித்துக் கொண்டு, கொடிக்கால்பாளையம் கத்தார்வாசிகள் குழு ஆற்றி வரும் சமூக சேவையின் 12ஆம் ஆண்டு நிறைவையொட்டி இந்த சிறப்பு நிகழ்ச்சிக்கு ஏற்பாடு செய்திருக்கிறோம். இந்த நிகழ்ச்சியில் பங்கேற்று சிறப்பிப்பதற்காக வந்திருக்கும் குழுவின் அங்கத்தினர்கள் அனைவரையும் முதலில் வருகவென வரவேற்றுக் கொள்கிறேன். மேலும் நம்முடைய சிறப்பு விருந்தினராக அழைக்கப்பட்டிருக்கும் அடியக்கமங்கலம் அமான் நிர்வாகிகள் மற்றும் நம்முடைய சங்கத்தின் அனைத்து செயல்களிலும் பங்கு பெற்று ஆதரவு தந்து வரும் நண்பர்கள், சகோதரர்கள் அவர்களையும் இத்தருணத்தில் வரவேற்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன்.
இந்த நிகழ்ச்சியை சிறப்பாக நடத்தி செல்வதற்கு தலைமையேற்றுமாறு நமது சங்கத்தின் பொறுப்பாளர் ஹாஜி EM ஜிப்ரீல் அவர்களை பணிவன்புடன் வேண்டிக் கொண்டு, நாம் செய்து வரும் அனைத்து நற்காரியங்களிலும் நம் அனைவரையும் ஒன்று சேர்ப்பானாக என்று இறைவனை வேண்டிக் கொண்டு விடைபெறுகிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அடுத்ததாக நம் குழுவின் தலைவர் ஜனாப் நசுருதீன் அவர்களை நம் சங்கத்தின் செயல் குறித்து சில வார்த்தைகள் பேசும்படி அழைக்கிறேன். கிராத்துக்கு பிறகு நமது நசீருதீன் அவர்கள் அவர்கள் உரையை தொடங்குவார்.
السلام عليكم ورحمة الله وبركاته. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إن الذين آمنوا وعملوا الصالحات كانت لهم جنات الفردوس نزلا خالدين فيها لا يبغون عنها حولا. قل لو كان البحر مدادا لكلمات ربي قل إنما أنا بشر مثلكم يوحى إلي أنما إلهكم إله واحد فمن كان يرجو لقاء ربه فليعمل عملا صالحا ولا يشرك بعبادة ربه أحدا. صدق الله العظيم.
பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடனுமாகிய அல்லாஹ்வின் திருநாமம் கொண்டு துவங்குகிறேன். விதுமறுப்புக்குரிய கொடிக்கால்பாளையம் கத்தார்வாசிகள் குழு செயலாளர்கள் மற்றும் உறுப்பினர்கள், நமது சிறப்பினர் விருந்தினராக வந்திருக்கும் அடியக்கமங்கலம் அமான் குழு உறுப்பினர்கள் மற்றும் என் அன்பிற்கினிய நண்பர்கள், உங்கள் அனைவரையும் வருக வருக என வரவேற்று இறைவனின் சாந்தியும் சமாதானமும் உங்கள் மீது நிலவட்டுமாக என கூறிக்கொண்டு எனது சலாத்தையும் உங்கள் மீது கூறிக்கொள்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. நாம் நமது கொடிக்கால்பாளையம் கத்தார்வாசிகள் குழு கடந்த 12 ஆண்டுகளாக நம்ம ஊர் மக்களுக்கு தேவையான சில நற்காரியங்களை செய்து வருகிறது. இதுவரை நாம் 12 ஆண்டுகளை நிறைவு செய்து 13ஆம் ஆண்டு தொடக்கத்தில் இருந்து வருகிறோம். இந்த 12 ஆண்டு காலத்தில் நம் மக்களுக்கு என்ன என்ன தேவை என்பதை நமது அறிந்து அதற்கான சில நல்ல காரியங்களை நம்ம செய்து
அமானுடைய நிர்வாகிகளே, கத்தார் வாசிகள் குழுவினுடைய மதிப்பிற்குரிய மதிப்புமிகு அங்கத்தினர்களே, உங்கள் அனைவர்களுக்கும் என்னுடைய சலாத்தினை உரித்தாக்குகிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நம்முடைய குழு ஆரம்பிக்கப்பட்டு 12 ஆண்டுகள் நிறைவை ஒட்டி நாம் செய்த நல்ல செயல்களின் ஒரு பரிநிமித்தமாக கடந்த மாதம் நமதூரில் மத்ரப ஹைராத் பள்ளிக்கூடத்தில் ஒரு அரங்கத்தை பள்ளிக்கு நாம் அர்ப்பணித்தோம் என்பதை அல்லாஹ்வுக்கு புகழ் சேர்க்கும் வகையில் அவன் நமக்கு நல்லருள் வழங்கிய முறையில் நாம் அதை சிறப்போடு உங்கள் அனைவருடைய துணையோடு நாம் அன்று அர்ப்பணித்தோம். அனைவரும் அறிந்த செய்தியாக இது இருக்கும். அத்தகைய ஒரு சிறப்பை அல்லாஹ் நமக்கு வழங்கியதற்காக அவனுக்கு நாம் என்றும் நன்றி கடன் பட்டவனாகவும் அவனை புகழ்ந்தவனாகவும் இருக்க எனக்கும் உங்களுக்கும் அல்லாஹ் அருள் புரிவானாக. ஆமீன். இந்த
எல்லாம் எடுத்து கையில் கொடுங்க.
ஆண்டுடைய அறிக்கையை உங்கள் கைகளுக்கு வந்திருக்கும் என நினைக்கிறேன். அதனுடைய சாராம்சத்தை அத்தனையும் படைப்பதற்கு நேரம் போதாது. ஆதலால் அதனுடைய சுருக்கத்தை மட்டும் உங்களுக்கு நான் தருகிறேன். நம்முடைய மாத சந்தா 2014 மார்ச் முதல் 2015 வரை பிப்ரவரி மாதம் வரை வசூலான தொகை 5440 ரியால்கள். அதுபோல நன்கொடையாக நாம் இவ்வாண்டு கழிந்த ஆண்டு வசூல் செய்த தொகை 4410. சென்ற ஆண்டு, அதாவது 11ஆம் ஆண்டு நம்முடைய கையில் இருப்பாக ரொக்கமாக இருந்தது 17,692 ரியால்கள். இவ்வத்தி 35,500 ரியால்கள். இதை நாம் நமது ஊரில் வாழக்கூடியவர்களுக்கு பகிர்ந்தளித்திருக்கின்றோம் என்பதையும் உங்கள் கண்முன் நான் சுட்டிக்காட்ட விரும்புகிறேன். அதுபோல நாம் பங்கெடுத்த நற்பணிகள், நலப்பணிகள் என்று பார்க்கையில் அதனுடைய தொகுப்பாக நம்முடைய சேவையாக இதை கருதி உங்களுக்கு நான் இப்பொழுது வாசிக்கின்றேன். 1. நாளது 7/3/2014 அன்று மத்லபுல் ஹைராத் மழலையர் தொடக்கப்பள்ளி ஆண்டு விழாவில் பள்ளி மாணவ மாணவியருக்கு நினைவு பரிசு ஸ்கேல், பேனா, பென்சில் வழங்கப்பட்டது. 2. சென்ற 28/4/2014 கொடிக்கால்பாளையம் பைத்துல் மாலிற்கு சமுதாய மேம்பாட்டு வைப்பு நிதியாக 1,00,000 ரூபாய் நாம் வழங்கியுள்ளது. 3. 20/5/2014 தெற்கு திரு ஜனாபா ஜன்னத்துனிசா அவர்கள் பேத்தி இருவருக்கு ரூபாய் 2000க்கு பள்ளி சீருடை தைத்து கொடுத்தது. 4. 25/6/2014 ஜெயம் திரு ஜனாப் தாஜுதீன் அவர்கள் மகள் செல்வி அஃப்ரீன் ஜன்னா என்ற மத்லபுல் ஹைராத் மழலையர் தொடக்கப்பள்ளி 4ஆம் வகுப்பு மாணவிக்கு முழு ஆண்டு பள்ளி படிப்பு கட்டணம் ரூபாய் 6,350 செலுத்தியது. 5. ஹிஜ்ரி 1435 ரமலான் மாதம் ஜகாத்துல் ஃபித்ர் நோன்பு பெருநாள் தர்மம் 1,35,500 மட்டும் வசூல் செய்து 25/7/2014 அன்று அனுப்பி வைத்து பெருநாளைக்கு முன்தினமே நமதூரில் வாழ்ந்து வரும் ஏழை எளியவருக்கு ஃபித்ரா பணம் முறையாக பயன்படுத்தப்பட்டது. 6. சங்கை மிகு ரமலான் மாதம் முழுவதும் நமதூர் ஹாஸ்பாவா தர்கா பள்ளிவாசலில் நோன்பு திறக்க ஏற்பாடுகள் செய்து வருகை தந்த நோன்பாளிகளுக்கு உணவுப் பொருட்கள், தண்ணீர் பாட்டில்கள் முதலியவைகள் வழங்க நமது கத்தார்வாசிகள் குழு செயலாளர் ஜனாப் சேனா முனா முனா முகமது சாஃபி அவர்கள் முன்னின்று ஏற்பாடுகள் செய்தார்கள். அதற்காக நமது அங்கத்தினர்கள் சிலரும் அதற்கான ஏற்பாட்டு செலவுகளை ஏற்றுக்கொண்டு பங்கெடுத்து சிறப்பித்தார்கள். இறையருளா நோன்பு திறப்பு நிகழ்ச்சி நல்ல விதமாக நிகழ்ந்தது.
7. கடந்த 27/7/2014 தேதியன்று நமதூர் முஹீதீன் ஆண்டவர்கள் பள்ளிவாசலில் ரமதான் பிறை 29 இரவு கியாமுல்லைல் தொழுகை முடிந்த பிறகு பள்ளிவாசலுக்கு வருகை தந்த அனைவர்களுக்கும் சஹர் உணவு விருந்து ஏற்பாடு செய்து அழகான முறையில் மிக சிறப்பாகவும் திருப்தியாகவும் அளிக்கப்பட்டது. 8. நாளது 15/8/2014 நமதூர் மத்லபுல் ஹைராத் மழலையர் தொடக்கப்பள்ளி கல்வியாண்டு 2013-2014 கல்வி பயிலும் மாணவ மாணவியருக்கு பெஸ்ட் ஸ்டூடெண்ட் அவார்டு நற்சான்றிதழும் ஊக்கப்பரிசு தொகையும் வழங்கப்பட்டது. 9. 15/8/2014 தேதி சுதந்திர தின நிகழ்ச்சியில் சுதந்திர தாகமும் முஸ்லீம்கள் தியாகமும் என்ற சிறு நூலை நாம் வெளியிட்டது. 10. வடக்கு திரு ஜனாபா ஏ மதீனா பீவி அவர்கள் மகன் செல்வன் முகமது யூசுப் அவர்களுக்கு மருத்துவ உதவித்தொகையாக 23/8/2014 முதல் தவணையாகவும் 28/9/2014 இரண்டாம் தவணையாகவும் 15/2/2014 மூன்றாம் தவணையாகவும் சேர்த்து மொத்தம் 13,000 ரூபாய் வழங்கப்பட்டது. 11. கடந்த 9/10/2014 தேதி மத்லபுல் ஹைராத் தொடக்கப்பள்ளிக்கு மடிக்கணினி லேப்டாப் ஒன்று ரூபாய் 23,500 மதிப்பில் வாங்கி வழங்கப்பட்டது. 12. சென்ற 10/11/2014 தெற்கு திரு ஜனாப் ஏ ஃபக்கீர் ஹுசைன் அவர்கள் மகள் செல்வி எஃப் நூர் ஆயிஷா அவர்கள் பட்ட மேற்படிப்பிற்காக கல்வி உதவித்தொகையாக ரூபாய் 20,000 மட்டும் வழங்கப்பட்டது. 13. 5/1/2015 இறையருளால் நமதூர் ஹாஸ்பாவா தர்கா பள்ளிவாசலுக்கும் மேலத்தெரு ஜாமியுல் மஸ்ஜித் பள்ளிவாசலில் கீழ்தளத்தின் வடபகுதி தென்பகுதி இரு வளாகங்களுக்கும் கார்பெட் போட்டு கொடுப்பதற்கு பள்ளிவாசலில் அனுப்பி வைக்கப்பட்டு பார்சலில் அனுப்பி வைக்கப்பட்டு இது கத்தார் அரபு நண்பர்கள் பேருதவியால் சுமார் ரூபாய் 68,000 மதிப்பில் திரையிடப்பட்டுள்ளது. 14. 10/2/2015 நமதூர் அரசினர் மேல்நிலைப் பள்ளிக்கு நூலகத்திற்கு இரும்பு பீரோ ஒன்றும் நூலகத்திற்கு வேண்டி பல நூல்களும் வாங்கி அன்பளிப்பு செய்யப்பட்டது. அல்ஹம்துலில்லாஹ்.
அனைத்தையும் சொல்லிட்டு
இப்படியாக நமது பணிகள் தொடர்ந்து அதனுடைய தொடர்ச்சியாக 14/3 மார்ச் மாதம் 2015 தேதியன்று நமதூரில் இறைவனுடைய பேரருளால் கத்தார் வாசிகள் குழு அரங்கத்தை நாம் நல்ல முறையில் அர்ப்பணித்தோம். அதனுடைய நிதியாக அங்கத்தினர்கள் வழங்கியது கிட்டத்தட்ட 15,000 ரியால்கள்.
அதனுடைய செலவாக கிட்டத்தட்ட 16,690 ரியால்கள், 2.75 லட்சம் ரூபாய் நாம் கட்டிட நிதிக்கு அனுப்பியிருக்கின்றோம். அன்றைய செலவு செய்தது கிட்டத்தட்ட 628 ரியால்கள். ஆக அபரிமிதமாக நாம் செலவு செய்துள்ளோம். மீதம் வர வேண்டிய தொகை இருக்கின்றது. நம்முடைய அங்கத்தினர்கள் சிறுக தருவதாக சொல்லியிருக்கின்றார்கள். அதையும் சேர்த்து வரும் பட்சத்தில் அது நிறைவடையும். செலவு செய்தாகிவிட்டது, வர வேண்டியது இன்ஷா அல்லாஹ் இருக்கின்றது. இன்ஷா அல்லாஹ் அதனுடைய கணக்கு வருகின்ற இவ்வாண்டு இறுதியிலே சமர்ப்பிக்கப்படும் என்பதை உறுதி கூறிக்கொள்கிறேன். அதுபோலவே இன்ஷா அல்லாஹ் நாம் பள்ளிக்கூடம் மதரசா மத்லுல் ஹைராத்துடைய பெண்களுடைய உயர்நிலைப் பள்ளி கட்டுவதற்கு ஏற்பாடுகள் செய்தார்கள். அது 2011 நடைபெற்றது. கட்டுவதற்கு முயற்சிகள் எடுக்கும் நேரத்திலே நமதூரை சேர்ந்தவர்களால் அந்த தடை நீக்கப்படவில்லை, அதை தடைப்பட்டு போய்விட்டது. நமக்கு அவர்கள் அளித்த வாக்குறுதியின் பிரகாரம் நாம் இங்கு வசூல் செய்தோம், சீர்க செய்தோம். அந்த தொகை பள்ளியுடைய உயர்நிலைப் பள்ளி கட்டிடத்திற்காக நாம் வசூல் செய்தோம். அந்த தொகை சிறிதளவு இருக்கின்றது. இன்ஷா அல்லாஹ் இப்பொழுது புதிய நிர்வாகம் நமது நிர்வாகத்தினுடைய கொடிக்கால்பாளையம் ஜமாத்துடைய நிர்வாகத்தை ஏற்றெடுத்து அதில் துரிதமாக, மிக துரிதமாக செயல்பட்டு கொண்டிருக்கின்றார்கள். இன்ஷா அல்லாஹ் அந்த பள்ளி நிச்சயமாக கட்டும் பொழுது அதனுடைய நிதியிலே நம் கையில் உள்ள இந்த தொகையும் அதோடு இணைக்கப்படும். நம்முடைய அங்கத்தினர்கள் வாக்குறுதி அளித்திருக்கின்றார்கள், கட்டிட நிதிக்காக தருவதாக அவர்களிடம் வசூல் செய்து அதையும் பூர்த்தி செய்து அதிகப்படியான ஒரு நபர் அதில் ஈடுபட்டால்தான் அதை நிறைவேற முடியும் என்ற நிலையில் கிட்டத்தட்ட 20 லட்சம் ரூபாய் வரும் என்ற எதிர்பார்க்கின்றோம். இரு அறைகள், இரு கட்டிட வளாகங்கள் அதனுடைய நிவர்த்தி செய்வதற்கு ஒரு பெருந்தனக்காரரை இன்ஷா அல்லாஹ் நாம் இங்கே நாடியிருக்கின்றோம். அவருடைய துணையோடு அவரும் இணைந்து நம்முடைய நிதியும் சேர்த்து இன்ஷா அல்லாஹ் கட்டுவதற்கு நாம் தயாராக இருக்கின்றோம். இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் நிறைவேற்றிக் கொள்வானாக என உங்கள் அனைவரும் மூலமாக நான் அல்லாஹ்விடத்தை கேட்டுக்கொள்கின்றேன். இன்ஷா அல்லாஹ் இத்தனை செயல்களுக்கும் உறுதுணையாக இருக்கக்கூடிய அங்கத்தின் அனைவர்களுக்கும் அல்லாஹ் என்றும் அருள் புரிவான் என்ற நன்னம்பிக்கையில் அல்லாஹ் எங்களுக்கும் உங்களுக்கும் எனக்கும் உங்களுக்கும் அனைவர்களுக்கும் நல்லருள் தருவானாக என கேட்டு வாய்ப்பளித்தமைக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நிகழ்வாண்டிற்கான சில தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட வேண்டியிருக்கிறது. அதை வழக்கம் போல் நமது பொறுப்பாளர் ஹாஜி எம் ஜிப்ரில் அவர்கள் வாசிப்பார்கள். உங்களுடைய ஏகமனதுடன் அதை நிறைவேற்றி தரும்படி கேட்டுக்கொள்ளப்படுகிறது.
ஒரு சின்ன ஒரு குறிப்பு உங்களுக்கு. இப்போ நான் இப்போ ஊரில் இருந்த பொழுது இப்பொழுது நிர்வாகத்திலே சந்தோஷம் அல்ஹம்துலில்லாஹ். இது மாதிரி சேவைகள் ரொம்ப தொடருங்க. கல்விக்காக நீங்கள் மட்டும் படிச்சது எவ்வளோ சிரமப்பட்டு படிச்சது உங்களுக்கு தான் தெரியும். அது இன்னும் சிரமப்படக்கூடாது மற்றவங்களுக்கு நினைக்கிறீங்க. இந்த நினைப்புக்கு அல்லாஹ் உங்களுக்கு நல்லது கொடுப்பான் இன்ஷா அல்லாஹ். நல்லது. இந்த பணி நம்ம நிச்சயமாக நீங்கள் தொடருங்க. தனிப்பட்ட முறை உங்களுக்கு நான் சொல்கிறேன் வாழ்த்துறேன் உங்களை இன்ஷா அல்லாஹ். அப்போ நம்ம இது நிதியிலேருந்து 30,000.
30,000.
சரி,
இல்லை இல்லை,
30 இன்ஷா அல்லாஹ். அடுத்தது நம்முடைய கியாமுல்லைல் சாப்பாடு எப்போ செஞ்சுட்டு வரோம், அதுக்கு நம்ம பொறுப்பாளர் நியமிக்கிறதாக தீர்மானம் போட்டுக்கிறோம் இன்ஷா அல்லாஹ். பொறுப்பாளர் நியமித்து தீர்மானம் செய்ய வேண்டியது. அடுத்தது ஐந்தாவதாக நமது ஹாஸ்பாதரா பள்ளிவாசலில் போன வருஷம் செஞ்சாங்கனாக்கா இந்த வருஷமும் செய்கிறதுக்கு அங்கே சொல்லிட்டு வந்திருக்குது இன்ஷா அல்லாஹ். நம்முடைய குழு சார்பாகவே இஃப்தார் சைன் அந்த பள்ளியில் செய்வதற்கு ஒரு நாளைக்கு 50 பேர் பள்ளியிலிருந்து கஞ்சி அனுப்பிடுவாங்க அவங்க. நம்ம வந்து அதுக்குள்ள சாப்பாட்டு செலவை நம்ம சேர்த்துக்கிறோம். ஒரு நாளைக்கு என்ன நம்ம கொடுக்குறோமோ அந்த உணவு பதார்த்தம் அதோட இதில் வந்து யார் வேணாலும் அங்கத்தினர்கள் யார் வேணாலும் அதை வந்து முறை செய்கிறதுக்கு விருப்பம் உள்ளவங்க அதில் தாராளமாக செய்யலாம். உதாரணமாக சென்ற வருடம் நடந்ததில் நான் ஒரு 3 முறை எடுத்துக்கிட்டேன். மாலிக்கு 2 முறை எடுத்துக்கிட்டாப்புல, நசூர்தி 2 முறை எடுத்துக்கிட்டாப்புல. இப்போ இந்த இது இப்போ இதை நம்ம பள்ளியுடைய நம்ம ஊர் பள்ளிவாசலுடைய ஒளிபெருக்கி சம்மந்தமாக ஜமாத்துலேருந்து 50,000 ரூபாய் கேட்டால் நாங்கள் பூர்த்தி ஆகி கொடுப்போம்னு சொல்ல ஆளுவர் வழங்கலாமா?
அது நம்ம அசோசியேஷன் வந்து கொடுக்குறது.
அதாவது வந்து நம்ம ஃபண்டுல இருந்தா நம்ம ஃபண்டில்
ஆமாம், நம்மளுடைய ஃபண்டுலேருந்து, நம்ம ஃபண்டுலேருந்து
அதான் ஃபண்டு தான் இருக்கு.
இருக்கு.
அதான் சொல்றேன். ஏன்னா எல்லாத்துக்கும் வசூல் வசூல்னா அதான்.
இல்லை, வசூல் இல்லை, ஃபண்டுலேருந்து.
எல்லாத்துக்கும் வசூல் பண்ண முடியாது.
ஏன்னா ஒருத்தவங்களாம் நினைப்பாங்களோ என்னமோ இருக்கு.
ஃபண்டுன்னு ஒன்று இருக்குது. அந்த ஃபண்டு கொடுக்கக்கூடிய அளவுக்கு நம்ம கிட்ட இருக்கு.
அல்ஹம்துலில்லாஹ் அது ஊருக்காரர் தானே.
அந்த ஃபண்டை நம்ம ஊருக்காக தான் இது.
நம்ம ஊருக்காக தான்.
பள்ளியாசலுக்காக வேண்டி ஒளிபெருக்கி வேண்டி சவுண்டு கம்மியாக இருக்குது.
ஆமாம், அது வாங்க சொல்லி நாலு கேட்கறது நல்லது தானே தம்பி.
நம்ம ஊரில் பாங்கு சொல்கிறது ரைட்டு. இதெல்லாம் பாங்கு சொல்கிறது எப்படின்னா ஊர் உள்ளார கேட்க மாட்டேங்குது, ஊரை தாண்டி வெளியில் கேட்குது, உள்ளவங்களுக்கு தெரிய மாட்டேங்குது.
கேட்க மாட்டேங்குது, எல்லாம் ரொம்ப அதிகம் கேட்குது. அது
புது நிர்வாகம் வந்தவங்க என்ன சொல்கிறாங்க, நம்மளுக்கு ஒரு நீங்கள் நல்ல எல்லா காரியம் செஞ்சு கொடுக்குறீங்க, இதையும் செஞ்சு கொடுத்துருங்கன்னு என்கிட்ட கேட்டிருக்காங்க.
ம்
நம்ம ஜிபிள்கிட்ட சொல்லியிருக்காங்க.
சொல்லிட்டாங்க.
பள்ளிவாசலில் ஊர் உறவின் முறை ஜமாத் புதிய நிர்வாகத்தின் தலைவர் மற்றும் நிர்வாகஸ்தர்கள் அனைவரும் நமது பள்ளிவாசலுக்கு திருத்தி புதிதாக ஒளிபெருக்கி அமைப்பதற்கு வேண்டி நமது குழுவின் பொறுப்பாளர். 2. இவ்வருடம் ரமலான் மாதம் கியாமுல்லைல் சார் சாப்பாடு விருந்து உபசரிப்பு வழக்கம் போல் நாம் ஏற்பாடு செய்வது எனவும் அதற்காக பொறுப்பாளர் நியமிப்பது எனவும் தீர்மானிக்கப்பட்டது. 3. நமதூர்.